அவ்வளோ பெரிய உயரத்தில் உட்கார வச்சுருக்காங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் பல வருடங்கள் கழித்து மீண்டும் வந்து நீங்கள் ஒரு ஊடகத்தை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தமிழ் பத்திரிகையை சந்திக்கிறது தான் சரியான விஷயமா இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் கூட சொல்லலாம் நான் தமிழந்தான் நம்புங்க நான் தமிழந்தான் இல்லை ஜி எங்கே போனாலும் நீங்கள் தமிழரா தமிழரா அப்படின்னு கேட்குறாங்க அதில் தான் நான் கோவப்பட்டு அப்படி பேசினேன் இன்றைக்கு அஜித் இந்தியனாக இருக்கலாம் ஆனால் தமிழ் சினிமாவில் ஜெயிப்பதற்காக அவர் தமிழன் முகமூடியை அன்றைய காலகட்டத்தில் அஜித் வந்து ஒரு ஒன்னா நம்பர் லூஸ்டாக் பேர் பேட்டி வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் நடக்கும் ஆனால் ஆப்தேர கடை முக்கால் மணி நேரம் யாரை பற்றியாவது கமெண்ட் அடிப்பார் முக்கியமாக விஜய் பற்றி ரொம்ப மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நடிகை வந்துட்டு ஏதோ ஒரு போஸ்ட் போடுறாங்க பட் அதை எடுத்துக்கிட்டு வந்து இவர் தான் அவருங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு இவர் தான் அவர் அதில் எந்த மாற்றமும் இல்லை அந்த யார் யார் மாதிரி ஹீரா போட்ட பதிவில் அவர் குறிப்பிடுகிற நடிகர் வந்து அஜித்து தான் இந்த அஜித்தும் ஹீராவும் பண்ண அழிச்சாட்டியத்தில் வேலையே நடக்கலைன்னு ஒரு குட்டை போட்டார் நான் ஒன்று என்ன சொல்கிறீங்க அப்படின்னா ஆமாம் லைட்டிங்லாம் பண்ணிவிட்டு ஆர்டிஸ்ட்டை பார்த்தா ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க இங்கேன்னு பார்த்தா இருட்டில் ரெண்டு பேரும் அஜித் குமார் பாடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க மேடையில் அஜித் குமாரை காணும் இங்கேன்னு பார்த்தா திடீர்னு ஆடியன்ஸ் சைட்லேருந்து அஜித் குமாரும் ஹீராவும் அப்போ அஜித் ரசிகர்களை என்ன பண்ணுறான் கொண்டு போய் இது திரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷன் அதுக்கு ஒரு புது பொழிப்புரை எழுதுகிறான் அப்போ நீங்கள் இப்படி வந்து விஜயை விமர்சிக்கும் போது அப்போ விஜய் ரசிகன் என்ன பண்ணுவான் சரி இப்போ எல்லாமே வந்துட்டு ஆச்சரியமான நிலைகளுக்குள்ள வந்துட்டு தமிழ்நாடு நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வருது அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா பாக்குறது என்ன அப்படின்னா ஏகே அவர்களுடைய பிரஸ் மீட் இல்ல ஒரு இன்டர்வியூ வேற வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இந்த மனமாற்றம் இது எப்பேற்பட்ட மாற்றம் இல்ல எனக்கு தெரிஞ்சது அது நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு என்னன்னா ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு ஏகப்பட்ட பேர் மைக்கை கொண்டாந்து வாயில் விட்றதுக்கு வர்றாங்க அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம சீக்கிரமே சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆனதாக தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அஜித் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை அப்படிங்கிற முடிவை வந்து பல வருடங்களுக்கு முன்பே எடுத்தால் அதன் பின்னணியில் இருந்தது வந்து ரஜினிகாந்த் ஸோ இன்றைக்கு வந்து அஜித்துக்கு வந்து ஊடகங்களுடைய தயவுங்கிறது தேவை ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னைக்கு சினிமாக்காரர்கள் வந்து ஊடகவியலாளர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க அவங்க கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா இந்த ஊடகத்தினால் நமக்கு ஒரு நன்மை இவங்களால் நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் இவங்க வந்து மக்கள்கிட்ட நம்மளை கொண்டு போவாங்க அப்படிங்கிற அந்த தேவைக்காக தான் அந்த தேவை உங்களுக்கு எப்போ ஏற்படலையோ அப்போ வந்து நீங்கள் ஊடகங்களை மதிக்கணுன்னு அவசியம் இல்லை அப்படி தான் இன்றைக்கு விஜய் அஜித் சூர்யா போன்றவர்கள்லாம் இருக்காங்க சூர்யாவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ ரெட்ரோ படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகிறாரு அங்கே போய் அங்கே உள்ள ஊடகங்களை சந்திக்கிறாரு ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்களை அவர் சந்திக்கிறத தவிர்க்கிறாரு என்ன காரணம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம ஒரு இடத்த பிடிச்சாச்சு இனிமேல் இவர்களுடைய தயவு இல்லை அப்படிங்கிறது தான் பேசிக்கான காரணம் கிட்டத்தட்ட அஜித்துக்கும் அதே காரணம் தான் ஏன்னா ஒரு நடிகராக அஜித்துக்கு வந்து ஊடகங்களுடைய தயவு வந்து தேவையே கிடையாது அதுதான் உண்மையான விஷயம் ரெண்டாவது அவர் ஏதாவது மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சா சுரேஷ் சந்திரா கிட்டே சொன்னோம்னா அவர் வந்து அவருடைய சோசியல் மீடியா பேஜில் வந்து இந்த மாதிரி அஜித் சொன்னார் அப்படின்னு ஒரு கருத்தை போட போறாரு அதை எல்லா ஊடகங்களும் கேரி பண்ண போறாங்க அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் ஊடகங்களை சந்திக்கணும் எனக்கு தெரிஞ்ச அதுக்கு வாய்ப்பு இல்லை ஒருவேளை முன்னே வந்து அஜித் என்ன பண்ணுவாரோ அந்த கார் ரேஸ் போறதுக்கு முன்னால வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து ஒரு பார்ட்டி கொடுப்பார் ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்டு கெதர் கொடுக்கறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்க தவிர ஒரு ஃபார்மலாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நீங்கள் கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்லி நான் கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்கிறது அப்படிங்கிற அந்த இடத்துக்கு அவர் வரமாட்டார் மாட்டார் தான் நான் நினைக்கிறேன் சார் ஆனால் இதுவும் வந்துட்டு இந்தியா டுடே மாதிரியான ஒரு நிறுவனத்தில் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததாகவும் அது ஒரு ஆறு மணி போல் வருதுங்கிற மாதிரி ஒரு உலகாக வந்துட்டு இருக்கேன் சார் அது இல்லை அது எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரபூர்வமாக எனக்கு தெரியல ஒருவேளை கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது இங்கேயா அல்லது டெல்லி போன இடத்துலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை ஸோ அப்படி அவர் வந்து கொடுத்தாலே வந்து அதுவே அவருக்கு நெகட்டிவாக மாறும் அதை நிச்சயமாக அஜித் புரிஞ்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா அஜித்தை வளர்த்தது இந்தியா டுடே கிடையாது தமிழில் இருக்கிற மேகசின்ஸ் தான் நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் தான் நான் ஆரம்பத்தில் அஜித் வந்து ஆசைப்பட் நடித்து கொண்டிருக்கிற அந்த கால அமராவதி காலகட்டத்தில் நான் எழுதி என்னுடைய ஆர்டிக்கலையே அவர் பார்த்திங்கன்னா லேமினேட் பண்ணி வீட்டில் மாட்டியிருந்தார் என்ன ஒரு ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா கிட்டே அவர் ஹிந்தியில் சொல்கிறார் அவங்க அம்மா வந்து பஞ்சாபி எனக்கு ஹிந்தி தெரியுங்கிறது அஜித்துக்கு தெரியாது எனக்கு வந்து ஒரு குத்து மதிப்பாக ஹிந்தி தெரியும் அப்போ அவர் அம்மா இது எழுதுனது வரும் தான் அப்படின்ட்டு அவங்க அம்மா என்னன்னா ஹிந்திலேயே வந்து எனக்கு வந்து தேங்க்ஸ் எல்லாம் சொன்னாங்க எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளை பெருமைப்படுத்திக்கல ஒரு காலத்தில் அஜித்துக்கு தமிழ் பத்திரிகைகள் அந்தளவுக்கு வந்து அவருக்கு தேவையாக இருந்தது தமிழ் பத்திரிக்கைகள் அஜித்தை அவ்வளோ பெரிய உயரத்தில் உட்கார வச்சுருக்காங்க அப்படி இருக்கும்போது நீங்கள் பல வருடங்கள் கழித்து மீண்டும் வந்து நீங்கள் ஒரு ஊடகத்தை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தமிழ் பத்திரிக்கையை சந்திக்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும் நீங்கள் இந்தியா டுடே போய் சந்திச்சிங்க அப்படின்னா இன்றைக்கு தமிழ் ஊடகங்கள் அஜித்துக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க ஏன்னா அது வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகே சார் ஆனால் ஆரம்பத்தில் எல்லாருமே தமிழன் தமிழன் ஆரம்பித்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இந்தியன்னு சொல்ல ஆரம்பிச்சதுனால அந்த மாற்றம் அது கேக்கு இல்லை இருக்கலாம் இன்னொன்று அஜித் வந்து தமிழர் இல்லை அதை வந்து நம்ம அடிப்படையை புரிஞ்சுக்கணும் அவருடைய அப்பா வந்து பாலக்காட்டை சேர்ந்தவர் அம்மா வந்து பஞ்சாப்பை சேர்ந்தவர் இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் கூட சொல்லலாம் அந்த படம் பேர் மைனர் மாப்பிள்ளைன்னு நினைக்கிறேன் கூட அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து அருணாச்சலம் ஸ்டுடியோல நடந்துட்டு இருக்கு அப்ப நான் வந்து ஸ்டுடியோ ரவுண்ட்ஸ்க்காக அது உள்ள போகிறேன் அஜித் வந்து ராஜ் டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா அப்படி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு ஒரு பத்து பதிஞ்சு பேர் அந்த வேடிக்கை பார்த்தா அப்போ அஜித் தான் எனக்கு அப்கமிங் ஆர்டிஸ்ட் தான் இன்னைக்கு மாதிரி தலை அப்படி இப்படிலாம் கொண்டாடப்படுகிற அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் அவர் வரவே இல்லை ஒரு பத்து ஹீ இளம் ஹீரோக்கெல்லாம் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் ஒரு மரத்தடியில் உட்காந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு ஒரு பத்து பேர்கிட்ட வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க இருக்காங்க அப்போ தான் நான் போய் என்னுடைய டூ வீலரை பார்க் பண்ணிவிட்டு இப்படி வர்றேன் இந்த பேட்டி போய்ட்டுருக்கு அடடா அஜித் இருக்காரே ஒரு ஹலோ சொல்லலாங்கிற மாதிரி நான் அப்படி கிட்ட போகிறேன் அப்போ தான் அஜித் வந்து அந்த பேட்டியை வந்து முடிக்க போகிறார் என்ன சொல்லி முடிக்கிறார் அப்படின்னா நான் தமிழந்தான் நம்புங்க நான் தமிழந்தான் அப்படின்ட்டு இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு கரெக்டாக அந்த கேமரா பின்னால் போய் நான் நிற்கிறேன் அஜித் என்னை பார்க்குறாரு அப்படின் நான் அப்படி பார்த்துட்டே இருக்கேன் அப்புறம் பேட்டி முடிச்சுட்டு அஜித்து என்கிட்ட வந்தாப்புல அப்புறம் நான் ஒன்றே என்ன அஜித் அப்படின்னா என்ன ரொம்ப எமோஷ்னலாக பதில் சொன்ன மாதிரி தெரியுது அப்படின்னே இல்லை அஜி எங்கே போனாலும் நீங்கள் தமிழரா தமிழரா அப்படின்னு கேட்குறாங்க அதில் தான் நான் கோவப்பட்டு அப்படி பேசினேன் அப்படின்னு சொன்னார் ஸோ அப்போ எதுக்கு சொல்ல வர அப்படின்னா இன்றைக்கு அஜித் இந்தியனாக இருக்கலாம் ஆனால் தமிழ் சினிமாவில் ஜெயிப்பதற்காக அவர் தமிழன் முகமூடியை அணிந்தவர் அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டுறதுக்காக இந்த சம்பவங்களையெல்லாம் நான் சொல்கிறேன் அவர் இந்தியனாக இருக்கட்ட தப்பு கிடையாது ஏன்னால் நீங்களும் தான் நானும் தான் அதே நேரம் தமிழர்கள் இந்தியர்களால் நசுக்கப்படும் போது நாம் யாராக இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும் சார் இந்த வணக்கத்தை பற்றி சொன்னீங்க சார் இப்போ அஜித் அவர்களும் சுரேஷ் சந்திர அவர்களும் ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வரும்போது அஜித் அவர்கிட்ட சுரேஷ் சந்திர அவர்களும் சொல்கிறாங்க இப்படி வணக்க வைங்கன்னு சொல்லி கை காட்டினதுக்கப்புறம் ஒரு பத்து செகண்ட் கழிச்சு ஒரு டக்குன்னு வரும்போது கை இப்படி வணக்க வைக்கிறாங்க போது நமக்கு டக்குன்னு ஒன்று தோணுது இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ரஜினி சார்னுடைய இருந்தால் அவர் கொஞ்சம் மீடியா விட்டு இருக்காரு யாராவது அவங்க சொன்னால் கேட்பாரோ கேப்பார் பேச்சை கேட்குற ஒரு சூழல் இருக்கும் ஏ இல்லை இல்லை அஜித் குறித்து தெரியாதவர்கள் வேணாம் அப்படி ஒரு கருத்து சொல்லலாம் அஜித்தை பொறுத்த வரைக்கும் யாருடைய இதையும் கேட்க மாட்டார் இப்போ ரஜினிகாந்த் சொன்னதை கேட்டாரே அப்படின்னா அது வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டம் அன்றைய காலகட்டத்தில் அஜித் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் லூஸ்டாக் பேர் வழி அவர்கிட்ட போய் நீங்கள் டைம் என்னன்னு கேட்டால் கூட யாராவது ஒருத்தரை பற்றி ஒரு பத்து நிமிஷம் புலம்பிட்டு தான் அவர் டைமே சொல்லுவார் அந்தளவுக்கு லூஸ்டாக்கு இப்போ இதே மாதிரி பேட்டி எடுக்க போகிறோம் அப்படின்னா பேட்டி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடக்கும் ஆனால் ஆஃப் முக்கால் மணி நேரம் யாரை பற்றியாவது கமெண்ட் அடிப்பார் முக்கியமாக விஜயை பற்றி ரொம்ப மோசமாக வந்து அவர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா ஒரு பத்திரிகையாளர் அப்போ என்ன பண்ணுவார்னா அஜித் வந்து எல்லா பத்திரிகையாளர்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் அதை வந்து நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும் அப்போது ஒரு பத்திரிகையாளர் வந்து இவரை போய் மீட் பண்ணுறாரு அவர் வந்து ஒரு பிரபலமான நாளிதழுடைய ரிப்போர்ட்ரு ஒரு கட்டத்தில் அங்கே இருந்து வேலையை விட்டு நின்றுட்டார் அல்லது நீக்கப்பட்டார் ஏதோ ஒன்று இப்போ வேறொரு வார இதழில் போய் அவர் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு அங்க வந்து ஏதாவது ஒரு பரபரப்பு செய்தியை எழுத வேண்டிய நெருக்கடி வந்து அவருக்கு இருக்கு இடத்துல தண்ணிய நிரூபிக்கணும்ல அப்ப இவர் வந்து அஜித்தை போய் பார்க்க போறாரு அஜித் என்ன பண்றாருன்னா வழக்கம் போல விஜய பத்தி விட்டுறாரு ஆப் த ரெக்கார்டா இப்ப நம்ம போன்ற ஒரு ஊடகவியலாளர் வந்து அடிப்படையா நம்ம வந்து படைப்பிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஆப் த ரெக்கார்டா நம்ம வந்து எழுத கூடாது யார்ட்டையும் பகிர்ந்து கொள்ள கூடாது அதுதான் பேசிக்கான விஷயம் பட் இதை எல்லாரும் ஃபாலோ பண்றது இல்ல அந்த பத்திரிகையாளர் என்ன பண்றாரு இவர் பேட்டிக்காக பேசினது இருக்குல்ல அதுல பாத்தீங்கன்னா பெரிய சுவாரஸ்யம் இல்லை நான் அந்த படத்துல நடிக்கிறேன் இந்த படத்துல நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம்தான் ஆனா காடாக இவர் புலம்புனது இருக்குல்ல அது வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான விஷயம் உடனே என்ன பண்றாருன்னா அந்த பத்திரிகையினுடைய கவர் ஸ்டோரியா அந்த அஜித்துடைய பேட்டியை எழுதுறாரு விஜயை வந்து அட்டாக் பண்ண ஒரு டைட்டில் அது வந்து பயங்கர பரபரப்பாயிடுது அப்ப அஜித்துக்கே பயங்கரமான நெருக்கடி இந்த தான் ரஜினி அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி ஸ்டாக்லாம் விடாதீங்க அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலாகிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பத்திரிக்கையாளர்களோட விலகி இருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு அதுக்கப்புறமா தான் அஜித் வந்து நம்மிடம் இருந்து விலகி வெகு தூரம் போனது புரியுதா இல்லையா ஸோ அன்றைய சூழ்நிலையில் ரஜினி என்கிற ஒரு மூத்த நடிகருடைய அட்வைஸுங்கிறது அஜித்துக்கு தேவையாக இருந்தது அதை அவர் ஃபாலோவ் பண்ணார் ஆனால் எல்லா காலகட்டத்திலையும் அஜித் வந்து அப்படி ஃபாலோ பண்ணுற ஆள் கிடையாது அவர் வந்து எதாக இருந்தாலும் தன்னிச்சையாக தான் வந்து அவர் முடிவு பண்ணுவார் இப்போ நீங்கள் குறிப்பிடுகிற அந்த சுரேஷ் சந்திரா வணக்கம் வைங்க அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா சரி ஒரு ஊடகங்கள்லாம் வர்றாங்க அதுக்கு ஒரு வணக்கத்தை வைங்க அப்படிங்கிறது ஒரு சின்னதாக ஒரு நினைவூட்டலாக இருக்கலாம் இட்ஸ் நாட் ஏ அட்வைஸாக நம்ம எடுத்துக்க முடியாது சார் ஆனால் வந்துட்டு இப்போ பத்மபூஷன் விருது வாங்குறாரு ஒரு கௌ கௌரவமான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு சர்ச்சையை வந்துட்டு அவரை பற்றி வந்துட்டு உலா வந்துக்கிட்டே இருக்குது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நடிகை வந்துட்டு ஏதோ ஒரு போஸ்ட் போடுறாங்க பட் அதை எடுத்துக்கிட்டு வந்து இவர் தான் அவருங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு இவர் தான் அவர் அதில் எந்த மாற்றமும் இல்லை அந்த யார் ஒன்பது மாதிரி ஹீரா போட்ட பதிவில் அவர் குறிப்பிடுகிற நடிகர் வந்து அஜித்து தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்ன காரணம் அப்படின்னா அஜித்துக்கும் ஹீராவுக்கும் காதல் இருந்ததும் ரெண்டு பேரும் வந்து பகிரங்கமாக பல இடங்களில் சுற்றி திருந்தது அப்புறம் வந்து காதல் பிரேக்கப் ஆனது இது எல்லாமே கடந்த கால உண்மைகள் இப்போ என்னை போன்றவர்கள் அதற்கு நேரடி சாட்சி இன்னும் சொல்லப்போனால் அஜித் ஹீரா காதலை முதல் முறையாக வெளி உலகத்துக்கு சொன்னதே நான் தான் அதுதான் முக்கியமான விஷயம் இது மட்டும் இல்லை அஜித்தும் சுவாத்தியும் லவ் பண்ணாங்க வான்மதி படத்தில் நடிக்கும்போது அந்த காதலையும் பிரேக் பண்ணது பிரேக் மீன்ஸ் அந்த நியூஸை பிரேக் பண்ணது நான் தான் அப்புறம் அமர்கலம் படத்தில் ஷாலினிக்கும் அஜித்துக்கும் காதல் ஏற்பட்டது அந்த நியூஸை பிரேக் பண்ணது நான் தான் யோசித்து பார்த்தீங்கன்னா அஜித்தினுடைய மூன்று காதல்களையும் பத்திரிகை உலகத்துக்கு கொண்டாந்து பரபரப்பாக்குனதே நான் தான் அதே மாதிரி இந்த காதலை வரைக்கும் என்னன்னா காதல் கோட்டைன்னு ஒரு படம் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து ராஜஸ்தானில் நடந்தது ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஷெடியூலு அந்த படத்தில் என்னுடைய நண்பர் வந்து ஒரு கீ டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணார் அந்த ஷெடியூல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நானும் அவரும் பேசிகிட்ருக்கும் போது அப்புறம் நான் கேட்டால் என்ன தலைவா ஒர்க்கெலாம் எப்படி போச்சு அப்படிங்கும்போது அவர் எங்கே போச்சு இந்த அஜித்து ஹீராவும் பண்ண அழிச்சாட்டியத்தில் வேலையே நடக்கலைன்னு ஒரு குண்டை போட்டார் நான் ஒன்று என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஆமாம் லைட்டிங்லாம் பண்ணிவிட்டு ஆர்டிஸ்ட்டை பார்த்தா ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க எங்கேன்னு பார்த்தா இருட்டில் ரெண்டு பேர் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்புறம் அவங்கள கஷ்டப்பட்டு கொண்டாந்து கேமரா முன்னால் நிறுத்துறதுக்குள்ளே பெரிய தலைவலியாக போச்சு அந்த ஃபுல் ஷெடியூலுமே பார்த்தீங்கன்னா ஹீரா பின்னாலேயே இந்த பையன் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்ட்டு அவர் ரொம்ப கொச்சையான சில விஷயங்கள்லாம் சொன்னார் அதை வச்சு தான் நான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு காதல் அப்படிங்கிற அந்த நியூஸை நான் வந்து பிரேக் பண்ணேன் இதில் பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த படப்பிடிப்புக்கு செல்வதற்கு முன்பு வரை ஹீரா வந்து சரத்குமாருடைய காதலியாக இருந்தாங்க பேண்ட் மாஸ்டர் அப்படின்னு ஒரு படத்தில் நடிக்கும் போது சரத்குமாருக்கும் இவங்களுக்கும் காதல் ஏற்பட்டு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருந்தது இதனால சரத்குமாருடைய குடும்பத்துக்குள்ள பிரச்சனையாகி அவருடைய மனைவியை விவாகரத்தை நோக்கியெல்லாம் போனாங்க அது தனி கதை ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுங்கிறது உண்மை தான் இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து இந்த செய்தியை பத்திரிகையில் எழுதி நான் வந்து ஒரு ஃப்ரீலான்ஸ் ரிப்போர்ட்டர் அது பல பேருக்கு தெரியாது அந்த காலகட்டத்தில் ஒரு பதினஞ்சு மேகசின் வந்து என் கையில் இருக்கும் இப்போ நான் வந்து ஒரு நியூஸ் கையில் எடுத்து எனக்கு வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு பத்திரிகையில் அது செய்தி ஆகும் அப்படி தான் அஜித்துடைய நியூஸும் வந்து பரபரப்பாச்சு அப்படி பரபரப்பான செய்தி வந்ததே அஜித்துக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்துருச்சு என்னென்னா இந்த பொண்ணை லவ் பண்ணுறோன்னு நம்ம சொல்கிற வேலையை வந்து பத்திரிகையே மிச்சப்படுத்திடுச்சு அவங்களே சொல்லிட்டாங்க அப்போ நம்ம பப்பரப்பான ஜம்முன்னு வெளியில் வந்துடலாமே அப்படின்ட்டு ஒரு ஈவெண்ட்டு நடந்தது காமராஜர் அரங்கத்தில் நடிகை ரேவதி ரோஹிணி நாசர் நாசருடைய மனைவி கமீலா ரகுவரன் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஹிருதய ராகம் மாதிரி ஏதோ ஒரு நேமில் வந்து ஒரு ஈவெண்ட்டை நடத்துகிறாங்க பேன்யன் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துக்கு ஃபண்ட்ரைசிங் பண்ணுறாங்க அங்கே என்னென்னா பல ஆர்டிஸ்ட்டுகள் கலந்துக்கிறாங்க அதில் அஜித்குமார் பாடுற மாதிரி ஒரு செக்மெண்ட் வச்சுருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அடுத்து அஜித்குமார் பாடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க மேடையில் அஜித் குமாரை காணும் இங்கேன்னு பார்த்தா திடீர்னு ஆடியன்ஸ் சைட்லேருந்து அஜித் குமாரும் ஹீராவும் எந்திரிக்கிறாங்க அப்படி ஹீராவை அவர் அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டு அவங்க மேலே சாஞ்சிக்கிட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி ஏதோ ஒரு பாட்டை பாடிட்டு அப்படியே மேடையை நோக்கி வர்றாங்க எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா அந்த விழாவை தங்களுடைய காதலை பிரபகண்டாக படுத்துறதுக்கு அஜித் வந்து பயன்படுத்திக்கிட்டார் ஸோ இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு கட்டத்தில் பிரேக்கப் ஆகி ஹீரா வந்து ஃபீல்டை விட்டே போயிட்டாங்க அதுக்கப்புறம் தான் அமர்கலம் படத்தில் நடிக்கும்போது இவர் ஷாலினியை வந்து லவ் பண்ணார் ஸோ இதெல்லாம் உண்மைதான் அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ நம்ம கேள்வி என்னன்னா இன்னைக்கு அஜித்குமார் என்கிற ஒரு நடிகர் தமிழ் சினிமாவுக்கும் ஒரு பெருமை மிக ஐக்கானாக இருக்காரு இன்னொரு பக்கம் கார் ரேஸிங்கிற அடிப்படையில் இந்தியாவுக்கும் ஒரு பெருமை தேடித்தர ஒரு முகமாக இருக்கும்போது அவருக்கு ஒரு பத்மபூஷன் அப்படிங்கிற ஒரு இந்தியாவிலுடைய ஒரு பெருமை மிகு விருதை கொடுக்குற இந்த நேரத்தில் இந்த ஹீராவுடைய பதிவை வந்து நீங்க ஏன் வைரல் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கிய கேள்வி இன்னொன்று ஹீரா அந்த பதிவை எப்போ போட்டாங்கிறது தெரியல இப்போ நமக்கெல்லாம் வந்து அஜித் வந்து ஒரு கௌரவமான மரியாதைக்குரிய மனிதராக இருந்தாலும் ஹீராவுடைய பார்வையில் அஜித் எப்படி இருப்பாருங்கிறது நமக்கு தெரியாது ஏன்னா அவங்களுடைய அந்த காதல் வாழ்க்கையில் அஜித்தினுடைய இன்னொரு முகத்தை அவங்க பார்த்துருப்பாங்க அந்த கோபத்தில் அவங்க அந்த பதிவை போட்டிருக்கலாம் அது கூட ஒரு வகை நியாயம்னு கூட எடுத்துக்கலாம் ஆனா அதையே இந்த நேரத்துல நீங்க கொண்டு வரீங்க அது வந்து ரொம்ப ஒரு அநாகரிகத்தின் உச்சம் நான் நினைக்கிறேன் சார் அந்த வேலையே வந்துட்டு பண்றது வந்துட்டு விஜயனுடைய கட்சிக்காரர்கள் ஏன்னா ரசிகர்கள் இப்போ கட்சிக்காரர்கள் சோஷியல் சோசியல் மீடியா வாரியர்ஸ்ங்கிற மாதிரியான ஒரு செய்தி உண்டு ஏன்னா விஜய் மேல பர்சனலாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கும் போது வந்துட்டு ஏகே ரசிகர்கள் வந்துட்டு அதை வந்துட்டு அவங்க தான் குத்தி காட்டிட்டு இருந்தாங்க ஸோ இப்போ பார்த்தீங்களா உங்கால் மட்டும் சரியான மாதிரி கையில் எடுக்க இல்லை வாய்ப்பு இருக்கு அதில் எந்த மாற்றமே இல்லை இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இது போன்ற இழிவான செயல்களை இந்த ரசிகன் செய்வதற்கு என் பாசையில் முட்டாள் ரசிகன் செய்வதற்கு யார் காரணம் நீங்கள் தான் காரணம் நீங்கள் எண்ணத்தை விதைச்சிங்களோ அதைத்தானே நீங்கள் அறுக்க முடியும் நீங்கள் வினையை விதைச்சிங்க இன்னைக்கு வினையை அறுக்குறீங்க இதுக்கு வந்து விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் யாருமே விதிவிலக்கு இல்லை உங்களுடைய ரசிகனை நீங்கள் ஒரு நல்வழிப்படுத்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி கேடு கட்ட வேலையை செய்ய மாட்டாங்க நீ பாருங்க விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு பேர் வச்சுருக்காரு அது சுருக்கமாக டிவி கே அப்படிங்கிறாங்க அப்போ அஜித் ரசிகர்களை என்ன பண்ணுறான் கொண்டு போய் இது திரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷன் அதுக்கு ஒரு புது பொழிப்புரை எழுதுறான் அப்போ நீங்க இப்படி வந்து விஜயை விமர்சிக்கும் போது அப்போ விஜய் ரசிகன் என்ன பண்ணுவான் அடடா என்னடா இது நம்ம தளபதியை வந்து இந்த மாதிரி திட்டாங்களேன்னு இப்போ அவன் வந்து கருவறுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான் அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு பதிவு கண்ணில் படும்போது அதை வந்து அஜித்தை தாக்குவதற்கான ஆயுதமாக அவள் பயன்படுத்துகிறான் ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் தான் இவங்களையெல்லாம் ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒரு நல்வழி காட்டியிருந்தீங்கன்னா கொஞ்சமாவது அறிவோடு இந்த கூட்டம் வளர்ந்துருக்கும் இன்னைக்கு வந்து அறிவு மலுங்கி போன ஒரு முட்டாள் கூட்டமாக இருப்பதற்கே நீங்கள் தான் காரணம் இவர்களுடைய இந்த அருவறுப்பான தாக்குதலுக்கு பிறகாவது நீங்கள் வந்து சுதாரிச்சுக்கிட்டு இவர்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்துகிற முயற்சியை இறக்குனா அது நல்லாயிருக்கும்